ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 21. இந்த கோட்டி சிரிக்கி பேசுகிறத கேட்டியா யோகா? பேசுகிறத பாரு, யாருக்கிட்ட பேசுகிறோம்னு கூறு இருக்கா இவளுக்கு என்று கேட்க, அத்தை நிஜமாவே எனக்கு எதுவும் தெரியாது, அத்தாங்கிட்ட கேளுங்க. சாப்பிட்டு போய் தூங்கினேன், புது இடம், தூக்கமே வரலை. அப்புறம் எப்போ தூங்கினேனோ தெரியலை. காலையில் எழுந்ததும் அடுப்படியில் வேலை பார்க்க சொல்லி அத்தான் சொன்னார், அதுதான் வந்தேன் என்றாள். அதுவரை மகன் தன்னிடம் சொல்லாமல் திருமணம் செய்து கொண்டானே என்ற கோபத்தில் இருந்தவருக்கு இப்போது மகன் இவளுடன் வாழாமல் தள்ளி இருக்கிறான் என்றதே பதட்டமாக இருந்தது. பேத்தி மருமகளா வந்தா மகளுக்கு நல்லது என்று நினைத்தாரே தவிர மகன் சந்தோஷமாக வாழணும் என்ற எண்ணம் அவருக்கு நிறைய உண்டு. எனவே முகம் சுருங்கி போய்விட்டது. மகனிடம் இதை போய் எப்படி கேட்க முடியும்? முன்பு இந்த மாதிரி சங்கடமான விஷயம் என்றால் சமரன் கிட்ட சொல்லி கேட்கச் சொல்லுவார். இப்ப அதுவும் முடியாது. என்ன பண்றது என்ற யோசனையில் இருந்தார். வீட்டிற்கு வந்த இளந்திரையன் கோபத்தில் கொதித்துவிட்டு போனான். சிந்தனா கல்லூரிக்கு கிளம்பி வந்தவள் தான் முதலில் சாப்பிட்டாள். பூரியும் கிழங்கும் ஸ்டஃப்டு பூரியும் செய்து இருந்தாள். மேன்மதி இனிப்பு காரம் என்று இரண்டுமே செய்திருந்தாள். சாப்பிட்ட சிந்தனாவிற்கு சூப்பராக செஞ்சிருக்கா, இவளுக்கு இப்படி சமைக்க தெரியுமா என்று நினைத்தாள். ஆனால் வெளியே நல்லா இருக்கு என்று சொல்லவே இல்லை. சந்தனாவிடம் போய் சொல்ல, அப்படியா, சரி விடு, நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம் என்ற சந்தனா சாப்பிட வர, எப்பவும் 10 தடவையாவது கூப்பிட்ட பிறகே சாப்பிட வரும் சந்தனா அந்த நேரத்தில் தானாக வந்து சாப்பிட, என்னது அதிசயமா இருக்கு, உன் பெரிய மக கூப்பிடாம வந்துட்டா என்று கனகம் கேட்க யோகாவிற்கு புரிந்துவிட்டது. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு போல, அதுதான் ஆளுக்கு முன்னாடி சந்தனா வந்துட்டா என்று நினைத்தார். அவள் அப்பாவை போல அவள் சாப்பாட்டு பிரியை, சுயநலம் கொண்டவள். என்னதான் சொல்லி சொல்லி வளர்த்தாலும் சில குணங்கள் இரத்தத்தில் இருப்பது மாறாது. குளித்துவிட்டு சாப்பிட வந்த இலாவிற்கு மேன்மதி பரிமாறினாள். அவனுக்கும் பூரி பிடிக்கும். எல்லாவற்றையும் ருசி பார்த்து சாப்பிட்டவன் எதுவும் சொல்லாமல் போய்விட்டான். யோகாவும் கனகமும் சாப்பிட்டவர்கள், ரொம்ப நல்லா ருசியாக சமைச்சிருக்க, இதே மாதிரி உன் அத்தை பார்கவி அம்மா நல்லா சமைப்பா, சாப்பிட்ருக்கேன், உனக்கும் அந்த கை பக்குவம் அப்படியே வந்திருக்கு என்றார் கனகம்.
அது தெரியல. ஆனால் நான் சமையல் கற்றுக்கிட்டது என் அத்தாச்சி கிட்ட. ரொம்ப நல்லா ருசியாக செய்யும். இப்போ மாடர்ன் சமையலும் யூடியூப்பை பார்த்து செய்யும். புதுசு புதுசாக நானும் அத்தாச்சியும் தான் சேர்ந்து ட்ரை பண்ணுவோம். இப்போவும் நேரம் கிடைக்கும்போது நான் தான் செய்வேன் என்றாள். நல்லது, யார் செஞ்சாலும் பாராட்டணும், நாமளும் கற்றுக்கணும் என்றார் கனகம். மதியம் சமையல் சாதாரணமாக இருக்கட்டும். ராத்திரிக்கு சித்ரா குடும்பத்தோட வர்றா. ராத்திரிக்கு பால் பணியாரம், இடியாப்பம், பாயா, இட்லி, கோழி குருமா. வேற உனக்கு நல்லா செய்ய தெரிஞ்ச இனிப்பு ஏதாவது செய். மறுநாள் காலையிலேயே ஸ்பெஷலாக பண்ணணும். என் அண்ணே அத்தாச்சி வர்றாங்க என்றார் கனகம். அத்தாச்சி, ஒரு 20-30 பேருக்கு தான் எனக்கு செய்ய தெரியும், அதுக்கு மேலே தெரியாது என்றாள் மேன்மதி. 50 பேர் வரமாட்டாக, நான் உனக்கு உதவி செய்கிறேன், செய்யலாம் என்றார் யோகா. அவருக்கு இந்த சின்ன பொண்ணை அடுப்படிக்குள் வந்தவுடனேயே விட முதலில் இஷ்டம் இல்லை. ஆனால் இலா சமைக்கச் சொல்கிறான் என்றதுமே புரிந்து கொண்டார். பாவனாவை விட இவ ரொம்ப சின்னவ, அவ மாதிரி இவ வந்துடக்கூடாதுன்னு பார்க்கிறான் என்று புரிந்து கொண்டார். மதியம் எளிமையா ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, சவுச்சவ் கூட்டு, அவ்வளவுதான். ஆனால் பருப்பே போடாமல் எப்படி இவ்வளவு டேஸ்டா கூட்டு வச்ச என்று கனகம் கேட்க, பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலையும் சோம்பும் கொஞ்சமாக கசகசாவும் 2 முந்திரி பருப்பும் போட்டு அரைச்சி ஊற்றணும் என்றாள் மேன்மதி. அம்மா, தம்பிக்கு வேணும், தீந்து போயிடாம என்று தனியாக எடுத்து வச்சார் யோகா. மதிய சமையலை முடிச்சிட்டு சாப்பிட்டு வந்து படுத்ததுதான் தெரியும். நேற்று இரவும் சரியாக தூங்காததால் தூக்கம் கண்ணை சுழட்டி இழுத்து கொண்டது. மதியம் சாப்பிட 3 மணிக்குத்தான் வந்தான் இலா. அக்காவும் அம்மாவும் ஹாலில் படுத்திருக்க அவர்களை எழுப்பலை. மேன்மதியை தேடி வீட்டிற்கு போனான். அங்கே அவள் நன்றாக தூங்க அவளை எழுப்ப மனம் வரலை. அதே சமயம் வழக்கம்போல் தானாக போட்டு சாப்பிடவும் இல்லை. பேசாமல் திரும்ப வேலை இருக்கிறதால் போய்விட்டான். சாயந்தரம் 4:30 மணிக்கு எழுந்த யோகா, நல்லா அசந்துட்டேன், தம்பி வந்து சாப்பிட்டானா தெரியலையே என்று டைனிங் டேபிளை போய் பார்க்க சாப்பாடு அப்படியே இருந்தது. தம்பி வரல போல என்றவள் டீ போட்டார். கனகமும் சரி, ராத்திரிக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணுங்க, சித்ரா புருஷன் டான்னு 8 மணிக்கு சாப்பாடு வேணும்னு கேட்பாரு என்றார். ஆமாமா என்றவர், இருங்க நான் போய் மேன்மதியை கூட்டிக்கிட்டு வாரேன் என்று போய் பார்க்க அவள் நடு கூடத்தில் தூங்கினாள். மதி எந்திரு, நேரமாச்சு என்று கூப்பிட்டதும் வாரி சுருட்டி எழுந்து கொண்டாள். அச்சோ, நல்லா தூங்கிட்டேன் அத்தாச்சி என்றவள் பாத்ரூம் போய் குளித்துவிட்டு உடை மாற்றி வந்தவள் அதன் பிறகு 3 மணி நேரம் பம்பரமாய் சுற்றினாள். கனகம் யோகா இருவரும் உதவி செய்ய அவளே எல்லாம் செய்தாள். மதியம் போகும்போதே பன்னீர் ரெடி செய்து விட்டு போனதால் ரசமலாய் செய்தாள். 5 மணிக்கு கோழிக்கறியும் ஆட்டுக்கறியும் வந்துவிட்டது. எனவே அதையும் செய்தாள். எல்லாம் செய்யும்போது 7 மணிக்கு சித்ரா குடும்பத்துடன் காரில் வந்துவிட்டாள். சித்ரா வருடம் 3-4 முறைதான் வருவாள். நல்ல வசதியான பெரிய குடும்பத்தில் கட்டி கொடுத்திருக்கு. அதாவது கனகத்தின் சித்தப்பா பேரனுக்குத்தான் கட்டியிருக்கு. வாங்க மாப்பிள்ளை வாங்க என்று வரவேற்ற கனகம் சின்ன மகளை கட்டி கொண்டார். இரண்டும் பேரன்கள். அவர்களை கட்டி அணைத்து கொண்டார். சந்தனா கீழே வரலை. சிந்தனா சித்தப்பா சித்தி என்று வரவேற்று தம்பிகளுடன் பேசினாள். அத்தாச்சி வந்துட்டாங்க, போ போ நீங்க போய் வாங்கன்னு கேளு என்றாள். நீங்க போய் வாங்கன்னு கேளுங்க என்றாள் மேன்மதி. இல்லை, இப்பத்தானே வர்றாங்க, வரும்போதே நான் போய் நிற்க வேண்டாம் என்றார் யோகா. நீ போ, நீ போய் வாங்கன்னு கேளு, இந்தா தண்ணி கொண்டு போய் கொடு என்று மேன்மதியை அனுப்பினார். சொம்பில் தண்ணியுடன் ஹாலுக்கு வந்த மேன்மதிக்கு சித்ராவை ஓரளவு தெரியும். எனவே வாங்கத்தாச்சி வாங்கண்ணே என்றாள். அவளை தலை முதல் கால் வரை இருவரும் பார்த்தார்கள். சுடிதார் தான் போட்டிருந்தாள். ஷாலை குறுக்காக கட்டி தாவணி மாதிரி போட்டிருந்தாள். அடுப்படியில் நின்றதால் வியர்த்து விறுவிறுத்து போய் வந்தாள். சித்ரா அப்படி ஒன்றும் மலர்ந்த முகத்துடன் அவளை பார்க்கலை. ஒருவித யோசனையில்தான் பார்த்தார். மேன்மதி சங்கர்கிட்ட தண்ணியை கொடுத்தாள். வாங்கி குடித்தார். அத்தோடு அடுப்படிக்கு போய்விட்டாள். யோகாவும் எதுவும் கேட்கலை, இவளும் சொல்லலை. சமையலில் ஈடுபட்டாள். அடுத்த 10 நிமிடத்தில் இளந்திரையன் அம்மா ஃபோன் பண்ணவும் வந்து விட்டான். வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா என்றவன் வாமா என்று தங்கச்சியை வரவேற்றவன் மருமகன்களை என்ன பண்றீங்க என்று தூக்கினான். எல்லாரும் சின்ன வயது பசங்க தான். அப்பா நானு நானு என்று வர்ஷா வர, வாடா தங்கக்குட்டி, மச்சான்கள் உன்னை பார்க்கத்தான் வந்திருக்காங்க என்றான். பிறகு பேச்சு அவர்கள் தொழில், குடும்பம், இலாவின் தொழில் என்று பேச்சு போனது. நாளைக்கு பெரியப்பா வர்றாங்க போல என்றான் சங்கர். நான் தான் வர சொன்னேன் என்றான் இலா. அடடா, என்ன சித்ரா, உன் அண்ணனுக்கு எங்கள் குடும்பத்து ஞாபகமெல்லாம் வந்திருக்கு, அதிசயமால இருக்கு. உன் அக்காவுக்கும் அண்ணனுக்கும் நல்ல முக்கியமான நேரத்தில் எங்கள் ஞாபகமெல்லாம் வராதே என்று இடக்காக குத்தினான் சங்கர். இலா அமைதியாக இருந்தான். இது அவரின் குணம். தப்பு செய்தது இவர்கள். அதாவது இளந்திரையனின் அக்கா யோகவல்லி. அவள் செய்த தப்புக்கு இப்ப வரை பேச்சு வாங்குகிறாள். எத்தனைதான் குத்தி காட்டினாலும் சங்கருக்கு இன்னும் அந்த கோபம் போகவே இல்லை. சரி பேசுங்க என்று விட்டுவிட்டார்கள். அதுவும் யோகவல்லியை கண்டால் ரொம்ப பேசுவார். அதனால்தான் யோகா அவர் முன்பு வரவே மாட்டார். என்ன மச்சான் பண்றது, எங்க சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போகுது. நீங்க யோகக்காரர், உங்களுக்கு எல்லாம் சரியா நடக்கும் என்றான் இலா. என்ன குத்தி காட்டுறியா என்று அவர் கேட்க, சேச்சே இல்லை மச்சான், நான் அப்படி சொல்வேனா? எனக்குத்தான் எல்லாமே தலைகீழா நடக்குமே, உங்களுக்கு தெரியாதா? இதுவும் அப்படித்தான் நடந்து போச்சு.
அதை மாற்ற முடியாது. நீங்க தான் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கணும் என்றான். இந்த விஷயத்தில் உண்மையில தப்பு இல்லடா. ஒருத்தி கூட வாழ்ந்தாய் என்பதற்காக அவ இல்லாத போதும் காலம்பூரா நீ தனியாக இருக்க முடியாது. நான் ஒரு வருஷம் ஆனதுமே அத்தை கிட்ட சொன்னேன், சீக்கிரம் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க, அவன் இப்படியே நின்றுடக்கூடாதுன்னு. ஆனால் உன் அம்மா என் பேச்சையெல்லாம் கேட்டாங்களா? இப்போ தான் அவங்களுக்கு புது சொந்தமெல்லாம் வந்துருச்சே, அவங்களுக்காக நம்மளை தூக்கி தூர போட்டுடுறாங்க. அதுதான் நாங்களும் இங்கே வர்றதே இல்லை, ஒதுங்கிட்டோம். நம்மளுக்கு இந்த வீட்டில் இனி என்ன இருக்கு என்று ஒதுங்கி போய்விட்டோம். பரவாயில்லை, நீ இந்த முடிவு எடுக்கலைனா உன் அம்மா உனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணமே பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. கூட இருக்கிறவங்க அவங்களே இந்த வீட்டில் இருக்கணும்னு செய்ய விடவும் மாட்டாங்க என்று சங்கர் யோகாவை குத்தினான். இதை கேட்டுக்கொண்டிருந்த சிந்தனா சந்தனா இருவருமே பொசு பொசுன்னு கோபம் வந்தது. காட்டத்தான் முடியலை. அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளை. அவரை எதிர்த்து மாமா ஆயாவே பேசாமல் இருக்கும்போது இவர்கள் பேச முடியுமா? பேசினாலும் சும்மா விடுவாரா? எனவே தான் அடக்கி கொண்டார்கள். ஆமா, நாளைக்கு பெரியப்பா உன் கல்யாணம் பற்றி விசாரிக்க வர்றாரா என்று தெரிந்து கொண்டே கேட்க, இல்லை மச்சான், சொத்தை பிரிச்சிடலாம்னு தான் நம்ம குடும்பத்தில் மூத்தவர் மாமா, அதுதான் வர சொன்னேன் என்றான். என்னது சொத்தா? அப்படி என்னத்தை உன் அப்பா பெருசாக வச்சுட்டு போனாரு பிரிக்கிற அளவுக்கு? இங்கே ஒன்றுமே இல்லையே என்று சங்கர் கேட்க, உங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவர். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சின்ன பொண்ணுங்களுக்கு தெரியாது இல்லையா? அதுதான் எங்கள் அம்மா பங்கை பிரிக்கணும்னு பேச்சு வருது. முன்பே இந்த பிரச்சனையில தான் சொத்தை பிரிக்க போறேன்னு அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு பேசினதால தான் பாவனா கோவிச்சுக்கிட்டு போனான். இப்போ திரும்பவும் அந்த பிரச்சனை வருது. அதுதான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்னு மாமாவை வர சொன்னேன் என்றான். எனக்கு அன்னைக்கே தெரியும், விடியா மூஞ்சி தரித்திரம் பிடிச்சவ இந்த வீட்டை விட்டு போகும்போது மானம் மரியாதை கௌரவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு போனான். திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது தீராத துயரத்தையும் ரெண்டு உயிரையும் வாங்கிக்கிட்டா. அத்தோட போச்சா, ரெண்டு குட்டி பிசாசுகளையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டா. அன்னைக்கே உன் குடும்பத்துக்கு சனி பிடிச்சிருச்சு என்றான் சங்கர். சரி விடுங்க மச்சான், மணி 8ஆச்சு, ஃப்ரெஷ்ஷாகி சாப்பிட வாங்க, உங்கள் அறைக்கு போகலாம் என்று திரும்பி தங்கச்சிக்கு ஜாடை காட்டிவிட்டு இலா போனான். மாடி ஏறி அவர்கள் போனதும் சித்திரவள்ளி அடுப்படிக்குள் ஓடினாள். அங்கே மேன்மதி வேலை பார்த்து கொண்டிருக்க யோகவள்ளி கைகள் வேலை செய்தாலும் கண்கள் வெந்நீரை கொட்டியது. அக்கா, ஏங்கா அழுகிற? அவரை பற்றி உனக்கு தெரியாதா? அவர் என்னமோ இப்போத்தான் உன்னை முதன் முதலாக திட்டி பேசுகிற மாதிரி அழுகிற. விடுக்கா, அவருக்கு இன்னும் அந்த கோபம் போகலை, விடு. எப்படி இருக்கிற என்று அக்காவை கட்டிக்கொண்டு கேட்க, இருக்கேன், என்னால் நீ தான் காலம் பூரா அவர்கிட்ட பேச்சு வாங்குற என்று யோகா தங்கையிடம் ஆதங்கமாக பேச, அதெல்லாம் விடு, எனக்கு பழகி போச்சு என்றவள், அண்ணே ஏங்கா இப்படி பண்ணுச்சு என்று கேட்க, தெரியலடி, அவன் இப்படியெல்லாம் பேசுகிற ஆள் இல்லை, அம்மாவையே இப்படி பேசிட்டான். தப்பு எங்கள் மேலேயும் இருக்கு. இந்த சந்தனா வேண்டாம்னு பிடிவாதம் பிடிக்கவும் விட்டுட்டு வேற பொண்ணு பார்த்துருக்கலாம். அம்மாவுக்கு ஆசை எப்படியாவது சந்தனாவை மனசை மாற்றி வச்சிடலாம்னு. அது என்னன்னா இப்படி போய் முடிஞ்சிருச்சு என்று யோகா சொன்னாள்.